Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. இன்றைக்கி பானு கைமணத்தில் லஞ்ச் பாக்ஸ் பேக்கிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சப்பாத்தி. இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். மூணு நிமிஷம் ஷார்ட்ஸில் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் பானு கைமணம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து லஞ்ச் பாக்ஸ் பேக்கிங்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வெங்காயம், வெள்ளரிக்காய், தக்காளி எல்லாம் போட்டு ஒரு சின்ன பச்சை மிளகாவும் பொடியாக நறுக்கி போட்டு தயிரில் ரைத்தா தொட்டுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த முள்ளங்கி சப்பாத்தி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடுறதுக்கு காயே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி முள்ளங்கி சப்பாத்தி, கேரட் சப்பாத்தி, நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் நீர் காய்கறிகள் எல்லாம் சேர்த்து சப்பாத்தி செய்யலாம். இது வந்து பராத்தா மாதிரி சூப்பராக இருக்கும். பட்டரில் போட்டிங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் வீடியோ இன்றைக்கி மத்தியானம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பானு கைமணம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.